Ponni serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பொன்னி ரொம்ப ரொம்பவே வருத்தத்தில் வந்து இருக்காங்க. பொன்னி எப்படியாவது உண்மையை கண்டுபிடிக்கணும், சுந்தரம் எப்படிப்பட்டவன்றது எல்லாமே தெரிஞ்சு போச்சு. அவனை வந்து இன்னமும் வந்து அவங்கள வாழ்க்கையை விட்டு விலக்கி வைக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை நம்ம பண்ணணும்னு சொல்லிட்டு பொன்னி ஒரு பக்கம் பயங்கர ஈகராக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக நம்ம சக்தி வந்து பொன்னிக்கு கால் பண்ணுறாங்க. பொன்னி ஃபோனை அட்டன் பண்ணுறதே இல்லை. சக்தி ஒரு பக்கம் என்னாச்சுன்னு தெரியலையே, பொன்னி வந்து ஃபோனை அட்டன் பண்ணாமல் இருக்கா, என்ன ஏதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு பொன்னியை வந்து தேடி சக்தி போகிறாங்க. அங்கே நம்ம பொண்ணு இருக்கிறதே இல்லை. பொண்ணு எங்கே போனான்னு தெரியலையே, பார்லர் அக்காவுக்கு கால் பண்ணி பார்க்கலன்னு சொல்லிட்டு அவங்க பொண்ணு வேலைக்கு போகிற பார்லருக்கு கால் பண்ணி கேட்குறாங்க. அவங்க அப்பவே வந்துட்டாங்களேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறது ஒன்றுமே புரியலையேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்பவே வருத்தத்தில் சக்தி ஒரு பக்கம் பொன்னியை தேடி தெரிஞ்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம பொன்னி வந்து உண்மை எல்லாமே கண்டுபிடிக்கணும், நம்ம அப்பதான் இந்த குடும்பத்தோட லைஃப்பை விட்டு போகணும்னு சொல்லிட்டு இன்னும் மும்முரமாக வந்து நம்ம பொன்னி வந்து உண்மை எல்லாமே கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பயங்கர வெறித்தனமா இருக்காங்க. பொன்னி உண்மையை கண்டுபிடிப்பாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.